வந்து ஒரு முதல் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நம் நீங்க சொன்ன அத்தனை விஷயங்களை நம்ம வந்து மேற்கொள்ளி நம்ம பார்க்குறோம்.
ம்.
இப்போ இதுவே வந்து இது இரண்டாவது திருமணம் அப்படின்னு வரும்பொழுது நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அ, அணுகணுமா? அது அவசியம் தானா?
இப்போ உங்க ஜாதகத்தில் உங்களுக்கு முதல் திருமண வாழ்க்கை ஏன் அமையலை அப்படிங்கிறதும் எனக்கு தெரிஞ்சு போயிடும்.
ம்.
இரண்டாவது திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமாங்கிறதும் எனக்கு தெரிஞ்சு போயிடும். ஒன்றும் இல்லை, Kanni லக்னம் அட்சய லக்னம் போகுது, அஸ்த நட்சத்திரம் போகுது அப்படின்னா நமக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுவோம்.
ம். ஓகே. ம்.
அதுவே Dhanusu லக்னம் போகுது, பூராட நட்சத்திரம் போகுது, இரண்டாவது திருமண வாழ்க்கை உனக்கு பிரச்சனையாக தான் மாறும். அப்போ இரண்டாவது திருமண வாழ்க்கை எனக்கு பிரச்சனையா இருக்குன்னு தெரிஞ்சா நான் அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தானே பார்க்கணும்.
பக்குவம் வந்துரும்.
எனக்கு விதிக்கப்பட்டது இது வந்து நீங்க இப்போ வாங்கிட்டு வந்தது கிடையாது. நீங்க இப்போ உடனே நான் போய் ஐயோ எனக்கு நான் தப்பு பண்ணிட்டேன்னா எனக்கு அதை சரி பண்ணி கொடுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டதுனால இது உடனே மாற போறது கிடையாது.
எஸ்.
நான் ஏற்கனவே பண்ணி வச்ச தப்புக்கான தண்டனையை நான் இப்போ அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறது.
ஓகே.
அப்போ இதை வந்து நம்ம ப அதை கழிச்சு அனுபவிச்சு கழிக்கிறது தான் அதுக்கு பரிகாரமே.
ஓகே.
அதனால இதுக்கு போய் நம்ம பொருத்தம் பார்க்குறேன், இதை மாற்றி அமைச்சுக்கிறேன், இல்லை எனக்கு நல்லா இல்லை வரக்கூடிய ஜாதகருக்கு நல்லா இருந்தா, இதை சார் அடிக்கடி சொல்லுவாங்க, ஜாடிக்கத்தை மூடி தான் அமையும் அப்படின்னு.
கண்டிப்பா, கண்டிப்பா. <laughs>
அதை மாறி எல்லாம் அமைக்க முடியாது. இங்கே நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருக்கோமோ அந்த வரத்துக்கு தகுந்த மாதிரி வரணும் தான் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால நம்ம ஜாதகத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிறது நம்ம கையில தான் இருக்குது.
கண்டிப்பா.
எனக்கு கணவன்கிற ஸ்தானம் எனக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னா அதை எப்படி நான் சிறப்பாக மாற்றிக்கிறது? அப்போ அவர் போக்கில் போனால் அது எனக்கு சிறப்பாக மாறிடும். ஏன்னா லாங் டைம் அந்த பிரச்சனைக்குரிய காலம் இருக்காது இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு குறிப்பிட்ட லக்னம் மாறினதுக்கப்புறம் அது மாறி போயிடும். அப்போ அது வரையும் நம்ம கவனமாக அனுசரித்து போய்க்கணும் அப்படிங்கிறது இருக்குது.